நமக்கு வர பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்க போகிறோமா அல்லது போராடி தீர்த்துக்க போகிறோமா? போராடி தீர்த்துக்க போகிறோம்னா கோர்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. மனசு தொட்டு சொல்லுங்க, நம்ம பிரச்சனைக்கு நிரந்தர முடிவு போலீஸ் ஸ்டேஷன்லையும் நீதிமன்றத்தில் இருக்குமா அல்லது ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுல இருக்கா? போன வருடம் இதே நேரத்தில் I was in US. அப்போ ஏல் யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏல் யூனிவர்சிட்டி தான் அறிஞர் அண்ணாவிற்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்த ஒரு university, very very big university. அங்கே ஒரு மரத்தடியில் ஒரு ஆள் உட்காந்துருக்காரு, சேர் போட்டுட்டு உட்காந்துருக்காரு. அவருக்கு முன்னால் ஒரு சேர். இவர் ஒரு பிளே கார்டு அப்படி வச்சிருக்காரு, போட்டிருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காரு? You speak, I will listen. அவ்வளோதான். நல்ல போல்டாக. நான் போய் கேட்டேன், யாருங்க இவர்? இல்லைங்க, தினமும் இவர் வருவாருங்க. காலையில் 10 மணிக்கு வந்துட்டாருன்னா சாயந்தரம் 5 மணிக்கு இங்கேயே உட்காந்துருப்பார். இவர் முன்னால் இருக்க ஒரு சேர் இருக்கு பாருங்க, அதில் ஒருத்தர் உட்காருவார். அவர் சொல்கிறதெல்லாம் இவர் கேட்டு பாருங்க. அவர் சில கேள்வி கேட்பார், இவர் சொல்லுவார், நிதானமாக கேட்டு பாருங்க. அது முடிச்சு அவர் வெளியில் வரும்பொழுது அந்த பேச போனார, பெரிய பாரத்தை நான் இறக்கிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவார். நான் பார்த்துருக்கேன். அது எதனால் இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, இன்னைக்கு நீதிமன்றங்களில் போனீங்களன்னா மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ், திருமணம் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாக ஃபைல் பண்ணுறாங்க. 28 வயசு, 25 வயசு அந்த ஏஜ் இருக்கவங்க விவாகரத்து, மெயின்டெனன்ஸு, அப்புறம் கஸ்டடி ஆஃப் சில்ட்ரன், அப்புறம் வந்து ரெசிடென்ஷியல் ரைட்டு, இது மாதிரி வந்து நிற்கிறாங்க. சில கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வருஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆகி, இப்போ போய் விவாகரத்தை கேட்குறாங்க. சில பேர் ஒரு மாதத்துக்குள்ளே விவாகரத்து. இத்தனைக்கும் 5 வருஷம் 6 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண கப்புள்ஸ் எல்லாம் நான் பார்க்குறேன். இதில் என்ன தெரியுமா பிரச்சனை? ஒருத்தரோட ஒருத்தர் மனம் திறந்து பேசுவது கிடையாது. மலச்சிக்கல் பற்றி உங்களுக்கு தெரியும், கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க. அந்த மலச்சிக்கல் இருந்தாலும் உடம்பு பாதிக்கப்படும், சீரியஸ் ஆகிடும் அந்த கேஸ். அதே போல தான் மனச்சிக்கல், மனசுல ஒரு சிக்கல். என்ன சிக்கல்னா, வாய் திறந்து பேச முடியல, நான் சொல்றதை காது கொடுத்து யாரும் கேட்டுக்க மாட்டேன்றாங்க, என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க என்று அவலக்குரலை நான் கேட்கிறேன். வானமே இல்லையினுடைய அறக்கட்டளையில் கல்வி மற்றும் குடும்ப ஆலோசனை மையம் எதுக்காக நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா, பல பிரச்சனைகளை நம்ம பேசி தீர்த்துக்கலாம். நம்ம ஒன்னே ஒன்று முடிவு பண்ணிக்கணும், நமக்கு வர பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்க போகிறோமா அல்லது போராடி தீர்த்துக்க போகிறோமா?
போராடி தீர்த்துக்க போறோம்னா கோர்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. மனசு தொட்டு சொல்லுங்க, நம்ம பிரச்சனைக்கு நிரந்தர முடிவு போலீஸ் ஸ்டேஷன்லையும் நீதிமன்றத்தில் இருக்குமா, அல்லது ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுல இருக்கா? இதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனை இன்னைக்கு சமுதாயத்தில். என்னுடைய கவுன்சிலிங் வரவங்களை முதல்ல நான் பேச விடுவேன். அப்போ நான் ஒன்று நோட்டீஸ் பண்ணுவேன், இவர் பேசும்பொழுது இந்த மாதிரி கேட்டுக்க மாட்டாங்க, அப்படியே ரியாக்ஷன் பண்ணுவாங்க. ஃபேஸில் தெரியும் அந்த ஒரு வெறுப்பு, அந்த ஒரு இரிட்டேஷன், அந்த கோபம். அதே மாதிரி இந்த அம்மா பேசும்பொழுது இவர் கேட்டுக்க மாட்டார். இந்த அம்மா பேசும்பொழுது இதை நம்ம எப்படி அட்டாக் பண்ணலாம், எப்படி நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம். இவர் பேசும்பொழுது இதை நான் எப்படி எதிர்கொள்ள போகிறேன், இந்த நிலையில் வந்து உட்காந்தாங்கன்னா எப்படிங்க அந்த லிசனிங் குவாலிட்டி இருக்கும்? ஹியரிங் வேறு, லிசனிங் வேறு. எப்பெல்லாம் நம்ம உணர்ச்சி வசப்படுறோமோ அப்பெல்லாம் நம்ம திங்கிங் ஸ்பாயில் ஆடுறதுங்க. இதில் ஒருவேளை உண்மை இருக்குமா என்ற மனநிலை வராதுங்க. அதற்காகத்தான் உட்கார்ந்து பேசுங்க, மனசை விட்டு பேசுங்க. பேசிதான் தீர்த்துக்க முடியும், கோர்ட் மூலமாக முடியாது. ஒரு ஜட்ஜுக்கிட்டேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம். எதனால் போகிறோம்னா they are not connected to the dispute. அவங்க நியூட்ரல் மைண்டோடு பார்ப்பாங்க. அந்த நியூட்ரல் மைண்டோடு பார்க்கும்பொழுது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த பேலன்ஸ்ட் ஆஃப் மைண்ட் இருக்கிறதுனால தான் அவங்கள பார்க்க முடியுது, எது யார் பக்கம் நியாயம்னு பார்க்க முடியுது. அந்த மனநிலையோடு ஒரு ஆளை பிடிங்க, போங்க, போய் பேசுங்க, மனசில் இருக்கிறத கொட்டி தீர்த்துக்கோங்க. நம்ம உணர்ச்சியோடு பேசும்பொழுது அந்த பக்கத்தில் இருக்கிற நியாயம் நமக்கு தெரியாம போகலாம். அல்லது நம்ம உணர்ச்சியோடு இருக்கும்பொழுது நம்ம நியாயத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த மனநிலை இல்லாம போகலாம். எனவே பேசி தீர்த்துக்கலாம், போராடி தீர்த்துக்க வேண்டாம். இந்த மைய கருத்தை சொல்றதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். இதனால தான் நீதிமன்றங்களில் கூட கன்சிலியேஷனுக்கு அனுப்புவாங்க. முக்கியமாக விவாகரத்துக்கு போகிறாங்கன்னா, மெயின்டெனன்ஸ் போகிறாங்கன்னா முதல்ல கன்சிலியேஷனுக்கு அனுப்புவாங்க. ஆனால் அந்த கன்சிலியேஷன் பண்ணுறவங்க ஓரளவுக்கு சைக்காலஜி தெரிஞ்சு, ஓரளவுக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் தெரிஞ்சு, ஓரளவுக்கு ஆட்டிடியூட் பற்றி படித்தவராக இருந்தாரானால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு அவரால் கொண்டு வர முடியும். ஆனால் இந்த ஃபவுண்டேஷன் இல்லைன்னா எந்த அளவிற்கு அந்த கன்சிலியேஷன் எஃபெக்டிவாக இருக்குன்றது தான் பெரிய கேள்விக்குறி. கோர்ட்டே என்ன நினைக்குதுன்னா, விவாகரத்து வேண்டாம், ஒத்துன்னு போய் வாழுங்க, கோர்ட்டில் வந்து உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, பேசி தீர்த்துக்கோங்கிறது தான் கோர்ட்டே சொல்லுது.
இந்த பதிவு உங்கள் மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இதை சர்க்குலேட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குடும்பம் சம்மந்தப்பட்டோ, விவாகம் சம்மந்தப்பட்டோ, அல்லது ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டோ, படிப்பு சம்மந்தப்பட்டோ உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா மேல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. அந்த நம்பருக்கு ஒரு ஷார்ட் மெசேஜ் அனுப்புங்க. அதை படித்து பார்த்துட்டு உங்களோட தொடர்பு கொள்கிறோம். உங்களுக்கு தேவையான அந்த விளக்கங்களை கொடுக்கறது தயாராக இருக்கும். இந்த பதிவு Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் இதை பதிவு பண்ணுறோம். இந்த சேனல் பயனுள்ள சேனல் நீங்கள் நினச்சிங்களன்னா இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.